என் வாழ்க்கையை முடித்துக்கொள்ள விரும்பினேன். பேருந்துக்காக காத்து நின்றேன். வெயில் நேரம். யாரோ என் அருகில் நிற்பதை உணர்ந்து திரும்பி பார்த்தேன். ஒரு சிறுவன். பழைய ஆடை, பரட்டை தலை, மெல்லிய உடல், முகத்தில் வியர்வை துளிகள். தாகமும் பசியுமாயிருந்தான். கையில் ஒரு சிறிய டூல் கிட் பெட்டியும் ஒரு பிரஷும் வைத்திருந்தான். அண்ணா, ஷூ பாலிஷ் போட்டு தரட்டுமா? கேட்டான். ஒரு பெஞ்சில் உட்கார்ந்து காலை நீட்டினேன். தரைமேல் பெட்டியை வைத்துவிட்டு அவன் மண்டியிட்டு வேலையை ஆரம்பித்தான். நான் அவனிடம் பேச்சு கொடுத்தேன். சகஜமாக பேசினான். அவன் பெயர் தியாகோ. தியாகோ, ஜீவ தண்ணீர் குடித்திருக்கிறாயா என்று கேட்டேன். அண்ணாந்து என்னை பார்த்தவன், ஜீவ தண்ணீரா? அது என்ன? நான் குடித்ததில்லை என்றான். நீ ஜீவ தண்ணீர் குடிக்க விரும்புகிறாயா என்றேன். அவன், ஆம், விரும்புகிறேன் என்றான். நான் சொன்னேன், நான் ஜீவ தண்ணீர் குடித்தேன், திருப்தியாயிருக்கிறேன், வேண்டியதெல்லாம் எனக்கு கிடைக்கிறது என்றேன். வேலை முடிந்ததும் என் முகவரியை கொடுத்து என் வீட்டில் வந்து சந்திக்கும்படி சொன்னேன். தியாகோ தினமும் வந்தான். புதிய ஏற்பாடு நூலை திறந்து இயேசு கிறிஸ்துவை பற்றிய சங்கதியை தினமும் கற்றுக் கொடுத்தேன். ஆசை ஆசையாய் கேட்டான். இயேசுவின் அன்பு, கரிசனை அவனை அதிகம் கவர்ந்தது. இயேசுவை இரட்சகராய் ஏற்றுக்கொண்டான். ஞானஸ்நானம் பெற்றான். தியாகோ சொன்னான், அண்ணா, என் தந்தையும் தாயும் பிரிந்து விட்டனர். என் தாயார் என்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். என் தந்தையாரும் என்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். நான் ஷூ பாலிஷ் செய்து பிழைக்கிறேன். வாழவே வகையில்லாத நான் என் வாழ்க்கையை முடித்து கொள்ள விரும்பினேன். ஆனால் இப்போது இனி என்னை நேசிக்கும் இயேசுவோடு வாழவே விரும்புகிறேன். அவர் கொடுத்த ஜீவ தண்ணீர் எனக்குள் ஜீவ நதி ஆகிவிட்டது என்றான் மகிழ்வுடனும் நம்பிக்கையுடனும். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவார். சங்கீதம் 27:10. இது ஒரு உண்மை நிகழ்ச்சி ஆகும்.